Welcome to updates now. உலகிலேயே மிகப்பெரிய பாம்பின் படிவம் நமது இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய பாம்பு அப்படின்னாவே நம்ம நினைவுக்கு வர்றது அனகோண்டா தான். இந்த வகை பாம்புகளை நாம் திரைப்படங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் அதை விட பெரிய பாம்பு அப்படின்னு டைட்டனோபோபோ அப்படிங்கிற ஒரு பாம்பு வகையை ஏற்கனவே ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருந்தாங்க. இந்த டைட்டனோபோபோ முன்னாடி அனகோண்டாவே ஒரு சிறு பூச்சி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதோட புதைப்படிமங்கள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறி வந்த நிலையில் டைட்டனோபோபோவை விடவும் மிகப்பெரியதான பாம்பு பூமியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பூமியில் சுமார் 47 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மாட்சோயிடே என்ற இன பாம்பின் படிவம் ஒன்றை சமீபத்தில் IIT ரூர்க்கியில் உள்ள புவி அறிவியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படிவத்திலிருந்து 27 முதுகெலும்புகளை கண்டெடுத்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த பாம்பிற்கு வாசுகி என்றும் பெயரிட்டிருக்காங்க. இந்த வாசுகி பாம்பானது குஜராத் மாநிலத்தில் 47 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து வந்ததாகவும் இதன் நீளம் 15 மீட்டர் இருக்கும் எனவும் இதன் எடை குறைந்தது 1 டன், அதாவது 1000 கிலோ இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த வகை பாம்பு பெரிய நிலப்பரப்பில் தான் வாழும் அப்படின்னும் இந்த வகை பாம்புகள் 100 மில்லியன் ஆண்டுகள் வரை வாழ்ந்திருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். இருப்பினும் வாசுகி பாம்பை டைட்டனோபோபோவுடன் ஒப்பிடுகையில் வாசுகியின் முதுகெலும்பு சற்று சின்னது தான் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இப்போது அந்த பாம்பு உயிரோடு இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக விஷமில்லாத பாம்பாக தான் இருந்திருக்கும் அப்படின்னும் மலைப்பாம்பை போல உடலால் இறுக்கி முழுங்கக்கூடியது அப்படின்னும் சதுப்பு நிலங்களில் வாழக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.